அனைவருக்கும் தஞ்சை சுகுமாரின் வணக்கங்கள். திருக்குறளில் இன்பத்துப்பால் பகுதியில் நிறை அழிதல் என்று ஓர் அதிகாரம். நிறை என்றால் மறை, பிறர் அறியாமை. அதாவது தன் மனதிலே மறைக்கப்பட்ட அந்த காதல் உணர்வை பிறர் அறியாமல் பாதுகாத்தல், அதற்கு மனவடக்கம் என்றும் சொல்லலாம். இவ்வாறு அந்த காலத்திலே காதல் மகளிர் தனது காதல் வேட்கையை, காமம் என்றால் காதல் வேட்கை, தனது காதல் வேட்கையை நிறை என்ற பண்பாலும் நாணம் என்ற பண்பாலும் மனதிலே அடக்கிக் கொள்வார்கள். சில சமயங்களிலே அந்த காதல் வேட்கை மிகுதியாக மாறி அது மனவடக்கம் என்ற நிறையையும் கடந்து நாணத்தையும், நாணம் என்று சொல்லக்கூடிய வெட்கத்தையும் கடந்து பிறர் அறியும்படி மாறிவிடுகிறது. இதற்கு நிறை அழிதல் என்று பெயர். இதிலே ஒரு அழகான குறட்பாவை இப்பொழுது காண்போம். இந்த குறட்பாவிலே தலைவி தலைவன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கிறாள், காதல் கொண்டிருக்கிறாள். தலைவன் வேலை நிமித்தமாக பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவனது நினைப்பால் மிகவும் வாடுகிறாள். அவளது காதல் வேட்கை மிகுதியாக வெளிப்படுகிறது. அந்த மனவடக்கத்தையும் கடந்து நிறை, அதையும் கடந்து நாணத்தையும் கடந்து வெளிப்படுகிறது. அப்பொழுது தோழி சொல்கிறாள், தலைவியே, உன்னுடைய காதல் உணர்வை நீ அடக்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு பிறர் அறியும்படி நீ இருக்காதே என்று கூறுகிறாள். அதுக்கு பதிலாக சொல்வதுதான் இந்த குறட்பா. அந்த குறட்பா, காம கடிச்சு உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு. தலைவி சொல்கிறாள், தோழியே, எனது காதல் வேட்கையை, காதல் உணர்வை நான் அடக்கிதான் வைத்திருக்கிறேன். நிறை என்ற கதவால், நாணம் என்ற தாழ்பால் போட்டுதான் வைத்திருக்கிறேன். ஆனால் எனது காதல் வேட்கை, காதல் உணர்வு என்ற கோடாரி அந்த கதவு நிறை அதையும் நாணம் என்ற தாழ்பாலையும் தகர்த்து வெளிப்பட்டு விடுகிறதே, நான் என்ன செய்வேன் என்று கூறுகிறாள். காம கணிச்சி, காமம் என்றால் இங்கே காதல் உணர்வு, காதல் வேட்கை. கணிச்சி என்றால் கோடாரி.
காம கணிச்சி உடைக்கும். காம உணர்வு, காதல் வேட்கை, மிகுதியான காதல் உணர்வு உடைக்கதான். எதை உடைக்குது? நிறை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. நாணம் என்று சொல்லக்கூடிய தாழ்பாலால் கோர்க்கப்பட்ட நிறை என்ற கதவை அது வீழ்த்தி விடுகிறதாம், தகர்த்து விடுகிறதாம், உடைத்து விடுகிறதாம். எனவே என்னுடைய காதல் உணர்வு வெளிப்பட்டு விடுகிறது, நான் என்ன செய்வேன் என்று கூறுகிறார். காம கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. இங்கே அந்த காதல் உணர்வுக்கு உவமை கோடாரி, நிறைக்கு உவமை கதவு, நாணத்துக்கு உவமை தாழ்பால். இந்த குரட்பாவே seevakacinthamani என்ற இலக்கியத்திலே மிக அழகாக காட்சிப்படுத்தியுள்ளார் திருத்தக்கத்தேவர். ஆனால் உவமையை சற்று மாற்றியுள்ளார். நிறைக்கு அவர் காவல் சிறை என்று கூறுகிறார், நாணத்திற்கு வேலி என்று கூறுகிறார். அந்த பாடல், குட்ட நீர் குவளையெல்லாம் கூடி பின் நிற்கலாற்றா கட்டழகு அமைந்த கண்ணாள் நிறை என்னும் சிறையை கைபோய் இட்ட நான் வேலியுந்தி கடலென எழுந்த வேட்கை விட்டெறி கொழுவ நின்றால் எரியுறு மெழுகின் நின்றாள் என்று இந்த பாடல் வருகிறது. இதனுடைய பொருள் என்னவென்றால், காந்தர்வ தத்தை மிக அழகு வாய்ந்தவள், யாழிசையிலே சிறந்தவள். யாழிசையில் யார் வெல்கிறார்களோ அவளைதான் மணம் முடிப்பேன் என்று, அவனைதான் மணம் முடிப்பேன் என்று உறுதி கொண்டிருக்கிறாள். யாழிசை போட்டி மண்டபத்திற்கு சீவகன் வருகிறான். சீவகனை பார்க்கிறாள் காந்தர்வதத்தை. அவன் மீது மிகுந்த காதல் கொள்கிறாள். அந்த காதல் வேட்கை உள்ளே அடக்கி வைத்திருக்காமல் அவளையும் மீறி வெளியே வருகிறது. இங்கேயும் நிறை அழிகிறது. எப்படி என்றால், குட்ட நீர் குவளையெல்லாம் கூடி பின் நிற்கலாற்றா கட்டழகு அமைந்த கண்ணாள். அந்த காந்தர்வத்தினுடைய கண்கள் கோழை மலரை விட சிறப்பாக இருக்கிறதாம். எனவேதான் கோழை மலர் தனியாக சென்றால் அவளது கண் அழகை தோற்கடிக்க முடியாது என்பதற்காக ஆழமான குளற்று நீரிலே பூத்த கோழை மலர்களெல்லாம் ஒன்று கூடி அந்த காந்தர்வதத்தின் முன்னால் நிற்கிறதாம். இப்பொழுதாவது காந்தர்வத்தின் கண்களை வென்றுவிடலாம் என்று. ஆனால் முடியவில்லையா. அந்த அளவுக்கு பேரழகு கண்ணையுடைய காந்தர்வதத்தை என்று பொருள்.
குட்ட நீர், குட்ட என்றால் ஆழமான, ஆழமான நீரிலே பூத்த குவளை மலர்கள், குட்ட நீர் குவளையெல்லாம் கூடி முன் நிற்கலாற்றா, காந்தர்வத்தின் முன்னாடி நிற்க முடியலையாம். அந்த அளவுக்கு கட்டழகு அமைந்த கண்ணாள், பேரழகு உடைய கண்ணை உடைய காந்தர்வத்தை சீவகன் மீது கொண்ட காதலால் அந்த காதல் வேட்கை அதிகமாக மாறி நிறை என்னும் சிறையை கைப்போய், கைப்போய் என்றால் கடந்து போதான், நிறை மனவடக்கம் என்ற சிறை காவலை கடந்து போவதாம். நிறை எனும் சிறையை கைபோய் இட்ட நான் வேலி உந்தி, இடப்பட்ட நாணம் என்று சொல்லக்கூடிய வேலியையும் தகர்த்து கடலென எழுந்த வேட்கை, கடல் போல வந்துதான் அவளது காதல் உணர்வு. நிறை மனவடக்கம் என்ற சிறையையும் கடந்து நாணம் என்ற வேலியையும் உடைத்து கடல் போல எழுந்த அந்த காதல் உணர்வு நெருப்பாக அவளை பற்றி கொண்டுதான். விட்டெறி கொழுவன் என்றால் விட்டு எரியக்கூடிய நெருப்பு, காதல் உணர்வு என்று நெருப்பு பற்றி கொள்ள நின்றாளாம். எரியொரு மெழுகி நின்றாள், எரிகிற தீயிலே மாட்டிக்கொண்ட மெழுகு போல உருகி போனாளாம். அவளால் அந்த காதல் உணர்வை அடக்க முடியவில்லை, அப்படி வெளிவிட்டுதான். அதாவது ஆழமான குளத்திலே பூத்த குவளை மலர்களெல்லாம் ஒன்றாக கூடி காந்தர்வத்தின் கண்ணுக்கு முன்னால் நின்றால் கூட அவளது கண்ணை போல இல்லையாம். அந்த அளவுக்கு பேரழகு மிக்க கண்ணையுடைய காந்தர்வத்தை அவளது சீவகனை பார்த்ததால் ஏற்பட்ட அந்த காதல் உணர்வு, காதல் வேட்கை மனவடக்கம் என்ற காவலை கடந்து நாணம் என்ற வேலியை உடைத்து கடல் போல பெருக்கெடுத்து வந்ததாம் அந்த காதல் வேட்கை. அந்த காதல் வேட்கை விட்டெறியும் நெருப்பாக அவளை பற்றி கொண்டதாம். அவள் எரிகின்ற நெருப்பிலே மாட்டிக்கொண்ட மெழுகு போல உருகி நின்றாளாம். குட்ட நீர் கோலையெல்லாம் கூடி பின் நிற்கலாற்றா கட்டழகு அமைந்த கண்ணால் நிறையெனும் சிறையை கைப்போய் இட்டனான் வேலி உந்தி கடலென எழுந்த வேட்கை. அது என்ன செய்தான், கடல் போல இருந்த வேட்கை நிறை என்று சொல்லக்கூடிய அந்த சிறையை கடந்து, காவலை கடந்து வேலியும் உடைத்து வெளியே வருகிறதாம். அவ்வாறு கடல் போல வந்த அந்த காதல் உணர்வு நெருப்பாக மாறி விட்டெறி கொழுவன் என்றால் விட்டு எரியக்கூடிய நெருப்பு பற்றி கொள்ள, அந்த காதல் உணர்வு பற்றி கொள்ள நின்றாளாம்.
எரியுறு மெழுகி நின்றாள். எரிகிற நெருப்பிலே மாட்டிக்கொண்ட மெழுகு போல அந்த காதல் உணர்வினால் உருகினாளாம். இவ்வாறாக திருத்தக்கத்தேவர் அமைத்திருக்கிறார். இந்த பாடலும் நிறைய எழுதல்தான். அதாவது காதல் வேட்கை கட்டுப்படுத்த முடியாமல் மனவடக்கத்தையும் நாணத்தையும் கடந்து சென்று விடுகிறது பிறர் அறியும்படி. குறளாசான் அவர்கள் அந்த காதல் உணர்வுக்கு கோடாரியையும் நிறைக்கு கதவையையும் நாணத்திற்கு வேலி, நாணத்திற்கு தாழ்பாலையும் உவமையாக வைத்தார். திருக்கத்தேவர் அந்த காதல் உணர்வுக்கு அவர் என்ன உதாரணமாக சொல்கிறார் என்றால், அந்த நிறை அந்த மனவடக்கத்திற்கு சிறை அல்லது காவல் என்று உவமைப்படுத்துகிறார். அதன் பிறகு நாணத்திற்கு வேலியை அவர் உவமையாக கூறுகிறார். இவ்வாறாக இன்பத்துப்பால் பகுதியிலே நல்ல உவமை நயமிக்க பாடல்கள் இருக்கின்றன. அந்த இன்பத்துப்பால் பகுதியிலே இருக்கக்கூடிய குறட்பாக்களை படிக்கும் பொழுது பிற இலக்கியங்களோடு ஒப்பிட்டு படுத்தால் அந்த குறளின் தன்மை அங்கே மிளிரக்கூடிய தன்மையாக வெளிப்படும், மிக சுவையாக இருக்கும். எனவே இன்பத்துப்பாலின் குறட்பாக்களை படிக்கும் பொழுது பிற இலக்கியங்களோடு ஒப்பிட்டு படிக்க வேண்டும். அன்புடன் தஞ்சை சுகுமார்.